ஆ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா SNORKELING பண்ண போகிறோம். எனக்கு SNORKELING அப்படின்னா எனக்கு உண்மையாகவே என்னன்னு தெரில. நான் இந்த வார்த்தையை இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபெமிலியரான வார்த்தைன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு ஸ்னோர்க்லிங்னா இதுக்கு முன்னாடி தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். SNORKELING அப்படின்னா கரெக்டாக தண்ணிக்குள்ளே நம்ம என்ன சொல்லுவாங்க, ஸ்கூபா டைவிங் ஸ்கூபா டைவிங் பண்ணுற மாதிரியே பண்ணுறது. ஆனால் வித்தவுட் ஆக்சிஜன், வெறும் அந்த மாஸ்க்கு, வெளியேருந்து நம்ம காற்று இழுத்து உள்ளே போய் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த தனி தீவில் இங்கே யாருமே இல்லை, நானும் நம்ம தம்பியும் மட்டும்தான் இருக்கேன். டேய் தம்பி ஒரு ஹாய் சொல்கிறா. நான் நம்ம தம்பி மட்டும்தான் இருக்கோம். வந்த உடனே மதியானம் அடிக்கிற வெயிலுக்கு இங்கே வந்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி எங்கேயாவது அடிக்கிற வெயில் அதுவும் கடலில் குளிக்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சிட்டு வாங்க. ஏன்னா அங்கே கடல் தண்ணி நமக்கு செட் ஆகாது, டக்குன்னு நமக்கு முடி உதிர ஆரம்பிச்சிடும், நிறைய பிரச்சனை வரும். அதனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா தண்ணி டக்குன்னு வலிக்கிட்டு போயிடும். இது என்னோட இது இது எந்த சயின்டிஃபிக்காகவும் நான் சொல்லலை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த SNORKELING அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இருக்கும். நான் தம்பி வந்துட்டான், எக்யூப்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டான். நீயே போட்டுக்க, உனக்கு ஃபஸ்ட்டு போட்டுக்கடா. போட்டுக்கப்பா நீ. நமக்கு எங்கே போனாலும் ஒரு தம்பி கிடச்சிருவாங்க. இது நமக்கு இங்கே உள்ள தம்பி. இது எவ்வளோ ஆச்சு? ஃபஸ்ட் டைம் நம்ம SNORKELING, என்னடா ஸ்நோர்க்லிங்கா SNORKELING பண்ண போகிறோம். அதான் எக்யூப்மெண்ட் தான். இது என்ன எக்யூப்மெண்ட்ரா?
SNORKELING
SNORKELING எக்யூப்மெண்ட்டா? இது ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி இருக்குது. இது என்னெல்லாம் ஃபெசிலிட்டி இருக்குன்னா ஒரு கண்ணாடி மாதிரி பார்க்கலாம். மூச்சு விடலாமா? இது எதுக்கு?
அதான் ஆக்சிஜன்.
ஆக்சிஜனா?
ஆக்சிஜன் மூச்சு விடுறது.
மூச்சு விட்டுக்கலாமா? ஓகே, இந்த கனெக்டிவிட்டி நேரம் இங்கே வந்துருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வேற எங்கேயாவது நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. SNORKELING அப்படிங்கிற வேலை இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா அல்லது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் எனக்கு சொல்லுங்க. நான் இதுவரை உண்மையாவே கேட்டதில்லை. நம்ம திருநெல்வேலிக்காரங்க தேசியான ஆளு அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மாஸ்க் மாதிரியே போட்டுக்கலாமா?
ஆ நின்றுச்சு, பார்க்க முடியல.
இப்போ என்ன இப்போ என்ன பண்ண, அப்படியே உள்ள விட்டுருவேன்.
வீ வீடியோ தெரியல.
அது பிரச்சனை இல்லை, அது கரெக்டாக போயிட்டு தான் இருக்கு. இப்போ உள்ள விட்டுலாமா தலையை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
மொத்தமாக எல்லாம் கொஞ்சம் எபோத்த சார் சும்மா.
எபோவ் த சர்ஃபேஸா? அப்படி மட்டும் தான் விடணுமா?
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் உள்ள போலாமா? ஏய் செமையா இருக்குடா. உள்ள உள்ள மீன்லாம் அப்படியே தெரியுதுடா.
இது
ஆனால் இப்படி பார்க்க மீன் தெரியல எதுவும்.
அதில் இது
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் அட்டையுமே ரொம்ப இருக்குது. கடல் அட்டைனா சீ குக்கும்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய வந்து நியூஸில் கேள்விப்பட்டிருப்போம். மண்டபத்தில் என்ன சொல்லுவாங்க, ராமேஸ்வரத்துலேருந்து கடத்தி கொண்டு போனாங்க, இலங்கைக்கு கடத்தி கொண்டு போனாங்க அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த அரிய வகை உயிரினம் கடல் குதிரை, கடல் அட்டை, அந்த இது இங்கே நிறைய இருக்குது. தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே தெரிஞ்சது. இதில் பார்த்தேன், இப்போ நான் உங்களுக்கு ஜஸ்ட் காமிக்கிறேன். அதை விட ம் இந்த இதை வச்சுட்டு கடல் அட்டை பார்க்கணும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ம் இதுதான் கடல் அட்டை. இது ரொம்ப கிளியராக தான் இருக்குது. கடல் அட்டை ரொம்ப கிளியராக இருக்குது. அதை விட இது என்னன்னா, இது நம்ம என்ன சொல்லுவாங்க, அழிந்து வரக்கூடிய உயிரினம்னு சொல்லுவாங்க.
வாங்க.
அதனால இதை பிடிக்கக்கூடாது. அம்மா தொட்டாலே ஒரு மாதிரி சத சதன்னு இருக்குது. இது நான் எடுத்து காமிக்கிறேன், எனக்கு ஆசை தான். இது எப்படி எடுத்து காமிக்க? ஏதாவது க்ளவுஸ் இருக்காடா? க்ளவுஸ் இல்லையா?
கையை வச்சு எடுக்க தான் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருந்துச்சு. அது பிளாஸ்டிக் இல்லை, ஏதோ ஒரு மீனோட நாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. லவ் பேர்ட்ஸ்லாம் சாப்பிடலாம், அந்த மாதிரி ஒரு இது கிடச்சிது. அதை வச்சு எடுத்தாச்சு. இதுதான் சீ குக்கும்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் அட்டை, கடல் வெள்ளரி அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நம்ம எடுத்து எடுக்கும்போது ஒல்லியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அதுவே அதை காப்பாற்றிக்கிறதுக்காக அப்படி புஷ்ஷுன்னு ஆகிட்டு. மண் வளத்தை பாதுகாக்க எப்படி மண்புழு முக்கியமோ அதே மாதிரி கடல் வளத்தை பாதுகாக்க இந்த மாதிரி உயிரினங்கள் முக்கியம். அதனால தான் இதை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இது சூப் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் மெடிசன் செய்ய பயன்படுத்துகிறாங்க. ரொம்பவே காஸ்ட்லியான ஐட்டம். இந்தியாவில் இது வந்து பிடிக்கிறதுக்கு பேனு. அதனால் நம்ம மறுபடியும் நம்ம தண்ணியிலே விட்டாச்சு. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோம். வாங்க போகலாம்.
ஃபேமிலியாக வர்றதுக்கு உண்மையாகவே நல்ல ஒரு ஐலாண்டு. நம்ம நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த தீவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த tivu வந்து டொமஸ்டிக்கான tivu, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. லட்சத்தீவுலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட tivu. ஆனால் நம்ம இப்போ இங்கே இருக்கிற tivu பார்த்தீங்க அப்படின்னா இந்த tivu வந்து ஒரு டூரிஸ்ட் tivu. அது இல்லாமல் இது இங்கே இருக்கிற ஹெட் குவார்ட்டர், ஹெட் குவார்ட்டருங்கிறத விட என்ன சொல்கிறது, இங்கே ஒரு தலைநகரமாக இருக்குது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுறதுக்கு இந்த tivu தான் இருக்குது. அதனால் இந்த tivu வந்து ரொம்ப முக்கியமான tivu. எல்லா தீவுக்கும் நடுவில் இருக்குது அப்படிங்கிறனால இந்த tivu தான் ஹெட் குவார்ட்டராக மாற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது கூட ஹெட் குவார்ட்டர் லட்சத்தீவோட என்ன சொல்லுவாங்க தலைமை செயலகம் அல்லது இதோடைய ஹெட் குவார்ட்டர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா கேலிக்கேட்டு தான் இருந்திருக்கு. கோழிக்கோட்டில் இருந்தால் இதை வந்து இது பண்ணியிருக்காங்க, ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் இது இங்கே மாறி இருக்குது. என்னடா இருக்குது? வெரைட்டி பீஸா இருக்காடா? காட்டுறா காட்டுறா. அது கேட்டால் கேமரா வச்சு கீழே காமிக்கலாம். காமி
அது நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
நான் இல்லை கேம் இதில் வச்சு கேமரா வராது.
அது வராதுண்ணா,
எங்கே இருக்குது?
அது அது போயிடும். நீங்கள் முதல்ல பாருங்கள், அது போகிறதுக்கு முன்னாடி.
அப்படியா? நான் பார்க்கவா? டேய் கோரல்ஸ் இருக்குடா, கோரல்ஸ் இருக்குது, கலர் கலர் ஃபிஷ்லாம் இருக்குடா.
அதான் சொல்கிறேன்.
இது எப்படிடா காமிக்க? என்னோட வியூவர்ஸ்க்கு எப்படிடா காமிக்க? இதில் வைடா, இல்லை கேமராவே ஆனாலும் பண்ண எப்படிடா தண்ணிகள் விடக்கூடாதுன்னு சொன்னானா?
ஆமாம்,
இது என்ன சொல்றது, இந்த கேமராவை நான் என்ன சொல்லுவாங்க கேஸ் கொண்டு வரல, அதனால தண்ணிக்குள்ளே விட கோபுரோவை தண்ணிக்குள்ளே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு காமிக்க முடியல. உண்மையாகவே கோரல்ஸ் இருக்குது, அது உள்ள ரீஃப் இருக்குது.
ஏற வேணாம், ஏற வேணாம். அதுக்கு
அதை விட முக்கியம் என்னன்னா அதுக்குள்ளே நிறைய கலர் என்ன சொல்லுவாங்க கலர் ஃபிஷ் நிறைய இருக்குது. தம்பி நமக்கு முடிஞ்சால் காட்டுவார்னு நினைக்கிறேன். பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நனைஞ்சா பிரச்சனை இல்லை. இதுதான்
நம்ம மேலேருந்து பார்க்குறதுக்கும் உள்ளே போய் பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தா ஏதோ தனி உலகம் மாதிரியே இருக்காது. பவளப்பாறையுடைய முக்கியத்துவமே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. எத்தனையோ வகையான அரிய வகை உயிரினங்கள் ஃபுல்லாக அந்த பவளப்பாறையை நம்பி தான் இருக்குது. அது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் அதோட தெரியுது, அதோட வாழ்விடமாகவே இருக்குது அது.
அப்படியே சரிடா தம்பி, ஒரு நிமிஷம். இப்போ நம்ம அந்த SNORKELING எக்யூப்மெண்ட் இல்லாமல் டேரெக்டாக பண்ணலான்னு நினச்சி பார்க்கலாம். ஒரு தடவை என்ன சொல்லுவாங்க டேரெக்டாக பண்ணி பார்க்கலாம் நமக்கு தெரியுதா இல்லையான்னு. ஏன்னா இங்கேருந்து பார்த்தா கூட கொஞ்சம் கிளியராக இருக்குது. அந்த SNORKELING எக்யூப்மெண்ட் போட்டதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப கிளியராக இருக்குது. அதில் ஜூம் பண்ணி தான் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கிளியராக இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னா நம்ம நார்மலாக அது எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நார்மலாக பார்க்கணும் அப்படின்னா எப்படி இருக்குன்னு நான் கரெக்டாக சொல்கிறேன். டேய் ஒன்றுமே தெரியலடா டேய். நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, இப்போ ஒரு ஜூம் அடிக்கும்போது ஒரு என்ன சொல்லுவாங்க பீப் போடும்போது ஒரு இது போடுவாங்க, ஜூம் பண்ணி ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன சொல்லுவாங்க கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த எக்யூப்மெண்ட் அந்த SNORKELING எக்யூப்மெண்ட் போட்டதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப வேறு லெவலாக இருக்குது. இங்கே வந்தீங்க அப்படின்னா SNORKELING இது ரெண்டில் கிடைக்குமா? ம் ரெண்டில் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஒரு ரெண்டில் வேணா நீங்கள் ஸ்கூபா டைவிங் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, SNORKELING வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கூபா டைவிங் தேவையில்லை இது இருந்தால், உண்மை தானே?
ஸ்கூபாவும் பண்ணணும்.
ஸ்கூபா பண்ணணும் டேய். ஸ்கூபா இது ஸ்கூபாவோட வேலையை அவ்வளோ இந்த இதே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் தான்.
ஸ்கூபா என்னென்ன வேலை பார்க்குமோ அது எல்லாமே இதே பார்த்துருது. இந்த ஸ்னோர்க்லிங் இது பண்ண எனக்கு தெரிஞ்சு ஸ்கூபா டைவிங் பண்ணவே தேவை, எல்லாமே கரெக்டாக கிளியர் கட்டாக. இது எனக்கு தெரிஞ்சு இது ஸ்கூபா டைவிங்கை விட இதான் பெஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா ஸ்கூபா டைவிங்னா நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. அது இல்லாமல் தண்ணிக்குள்ளே கூட்டு போவாங்க. இது மேலே இருந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்துடலாம். இதில் ஸ்கூபா டைவிங்கை விட பெஸ்ட்டாக இருக்குது. இதோட மொத்த ரேட்டு ரெண்டாயிரம் ரூபாய். நம்ம இதை இதை வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதை வாங்கி என்ன செய்ய போறீங்க? அதனால இது நம்ம ஒரு நூறுரூபா, டே நூறுரூபா இருக்குமாடா, ஒரு நூறுரூபா நூறுரூபா இரநூறுபா இருந்தால் அது ரெண்டுக்கு எடுத்து இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே தண்ணியில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே கிளியர் கட்டாக தெரியுது. என்ன சொல்லுவாங்க, ரீஃப் தெரியுது, கோரல்ஸ் தெரியுது, எல்லாமே தெரியுது. நீங்கள் கண்டிப்பாக ஸ்கூபா டைவிங் போ போகிறதுக்கு அந்த அளவுக்கு காசு இருந்தால் கண்டிப்பாக அதில் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா இது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். ஆ இந்த வீடியோவில் வந்து நான் அங்கே வந்து என்ஜாய் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ வந்து யாரும் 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 என்ஜாய் பண்ண அதை பார்க்கறதுக்காக வீடியோ இல்லை. இதெல்லாம் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது, அதை காமிக்கிறதுக்கான வீடியோ தான் இது. நான் என்ஜாய் பண்ணி நீங்கள் பார்க்குறது அப்படின்னா அது நல்லா இருக்காது. இந்த இந்த என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு என்ன எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பயன், அதான் என்னோட என்னோட முக்கியமான இது. அதான் அதை விட முக்கியம் என்னன்னா லட்ச இந்த லட்சத்தீவு அப்படிங்கிறது வந்து நமக்கு என்ன சொல்ல, இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா இப்படிப்பட்ட இது கிடையாது, அந்தமான்ல இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இங்கே இந்தியாவில் இந்த இடம் தான் இருக்குது. ரொம்பவே எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய இடம். லட்சத்தீவுக்கு நிறைய ஏஜென்ட் இருக்காங்க, அவங்க மூலமாக நீங்கள் வரலாம். எதுவும் டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை விட முக்கியமான இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நம்ம முடிக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம திருநெல்வேலியிலிருந்து வந்து நம்ம இந்த என்ன சொல்லுவாங்க கேபிட்டல் ஆஃப் லட்சத்தீவு, லட்சத்தீவில் இருக்கோம். இங்கேருந்து நமக்கு எல்லா வீடியோ எடுத்து போடுறோம். அதை விட முக்கியம் என்னன்னா நம்ம இதுக்கப்புறம் நாளைக்கே இங்கேருந்து கிளம்பி நம்ம பக்கத்து பக்கத்து ஐலாண்டுக்கு போக போகிறோம். அதுக்கு அந்த வீடியோலாம் கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் இந்த இதெல்லாம் நமக்கு நம்ம ஆக்சுவலி பார்க்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா இந்தியாவிலே இருக்குது அப்படிங்கும்போது மால்தீவு அதெல்லாம் பெரிய வெளி வெளிநாட்டை பார்த்து நம்ம வேகிற நேரத்தில் இதை பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே ரொம்பவே இங்கே உள்ள மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே உள்ள மக்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, அவங்க வாழ்வாதாரமும் நல்லா ஓடும். அதனால தான். அதை விட முக்கியம்னா மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you thank you for வாட்சிங். இந்த அலை அடிக்கிறதுக்கும் கடும் காப்பிக்கும் சமோசாவுக்கும் பழம் பொரிக்கும் உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. வேறு லெவலாக இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி அலையை பார்த்துட்டே சாப்பிட்றது நல்லா இருக்கும். அவ்வளோதான்.